ஐயோ போச்சு போச்சு, நான் எப்படியாவது இன்னைக்கு மாட்டிக்குவேன்னு நினைக்கிறேன். இவ ஸ்டைலில் பார்த்து இவ பேசுறதை பார்த்து எனக்கு பயமாக இருக்கு. எப்படி கண்டுபிடிப்பாலோ தெரியல. அப்பா கடவுளே, நீ தான் என்னை காப்பாற்றணும். எப்படியாவது அந்த 2000 ரூபாய் கொண்டு போய் அந்த ரூமில் வைக்கிற வரைக்கும் அவ கண்டே பிடிக்கக்கூடாது. அத்தை வரவே கூடாது. சரி, நம்ம போய் அந்த டீ எடுத்து குடிப்போம். என்ன பண்ணுறதுனே தெரியல. நானும் நடையாக நடக்கிற ஒரு யோசனையும் வரமாட்டேங்குது. கடவுளே, நீ தான் காப்பாற்றணும். அத்தைக்கிட்ட எப்படியாச்சும் நான் தப்பிக்கணும். அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். ஓ கடவுளே, டீ கூட குடிக்கிறதுக்கு மனசு வரமாட்டேங்குது. என்னதான் செய்யுது? சரி, கொஞ்ச நேரம் வாக்கிங் போகலாம். கிச்சனே வாக்கிங் போகிற நிலமை ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது? ரோட்டில் எல்லாரும் வாக்கிங் போவாங்க, நான் கிச்சனில் வாக்கிங் போகிறேன். சரி சரி, டீயை எடுத்துகிட்டு போய் கொடுப்போம். இன்னாதுக்கு வந்தாலும் வந்திருப்பாங்க, சொல்ல முடியாது. டீ எடுத்துகிட்டு போய் காஃபி எடுத்துகிட்டு போய், என்ன கூல் காஃபியா? ஹாட் காஃபிலாம் நம்மளுக்கு எங்கே போட தெரியும்? கூல் காஃபியே போதும். சரி, கூல் காஃபி எடுத்துகிட்டு போய் வைக்கும். ஏதோ ஒன்று குடிக்கட்டும், குடிச்சு தொலையட்டும். என்ன அவளை இன்னும் ஆளை காணோம்? எங்கே போனாலோ தெரியல. எங்கே போனால் நம்மளுக்கு என்ன? நம்ம இந்த காஃபி கூல் காஃபியை குடிச்சிட்டு பேசாமல் உட்காந்து நல்லா ஏசியில் தூங்க வேண்டியதான். மழை வேற ஜோராக பேஞ்சுது, சில்லுன்னு இருக்கு, ஐஸ் தண்ணியில் இருக்கிற மாதிரி. ஏசியே போட வேண்டாம், விடு. பேசாமல் சோஃபாவில் படுத்து தூங்கிட வேண்டியதான். காஃபி இங்கே வைப்போம், அத்தை வந்து நைஸாக எடுத்து கொடுத்துட வேண்டியதான். எவ்வளோ தைரியமா இருந்து சோஃபாவில் படுத்து தூங்குவா. நானே இது வரைக்கும் தூங்குனது கிடையாது. இந்த அத்தை என்ன ஒரு நாள் உட்கார கூட விட்டது கிடையாது. இந்த அத்தை முன்னாடி நான் உட்கார்ந்தது கூட கிடையாது. ஆனா என்னை விட்டுட்டு பெரிய மருமவ நான் இருக்கும்போது சின்ன மருமவ எப்படி தூங்கலாம்? அது என்ன மரியாதை? காஃபியை வேற வச்சுட்டு எப்படி தூங்குறா பாரு. இவெல்லாம் எப்படி பொழப்புக்கு வீட்டுக்கும் நாட்டுக்கும் கேடு செய்றவ. வீட்டுக்காவது உருப்படுவாளா இல்லை நாட்டுக்கு தான் உருப்படுவாளா? இப்படி தூங்கினா மூஞ்சி கட்டிட்டு வந்து என் உயிரை வாங்குறாங்க. இப்படி சுறுசுறுப்பா இருக்கிற வேண்டிய என் என்னையுமே இவ எப்படி வேலை வாங்குறா? இவளுக்கு நான் வேலை செஞ்சு கொடுக்கணுமோ? அத்தை வரட்டும், அத்தை வரட்டும், வரட்டும். ஏதாவது ரெண்டுல ஒரு முடிவு கட்டாம விட மாட்டேன். எப்படியாவது அந்த சாதாய சாட்சியை காட்டி இவளை வீட்டோட துரத்துல என் பேரு நெட்ட வழியில, நெட்ட வழியில, நெட்ட வழியில. நம்ம ஏன் சும்மா இருக்கணும்? நம்மளும் படுத்து தூங்க வேண்டியதான். ஏன்னா நான் இங்க 10 வருஷமா வேலை பார்க்கறேன், 10 வருஷமா குடும்பம் நடத்துறேன், 10 வருஷமா இந்த வீட்டை காப்பாத்துறேன். இந்த சோஃபா நான் தான் துடைக்கிறேன், இந்த சோஃபா அடியில இருக்கிற குப்பையில நான் தான் எடுக்கிறேன். நான் தூங்காம இவ தூங்குவாளோ? இப்ப நான் போய் தூங்குறேன். சப்பாடா, எப்படியோ படுத்தாச்சு. இவன் மேல காலை போட்டு தூங்க வேண்டியதான். இவெல்லாம் என்ன என்ன பாடுபடுத்தினா கல்யாணம் புதுசுல வந்து அந்த காஃபி எடுத்து கொடுங்க, அந்த ஜாக்கெட் எடுத்து கொடுங்க, அந்த சேலையை எடுத்து கொடுங்க, அந்த பின்னை எடுத்து கொடுங்க, அந்த பாத்ரூமுக்கு போகணும் கொஞ்சம் ப்ரெஸ் எடுத்து கொடுங்க, கொஞ்சம் சோப்பு எடுத்து கொடுங்கன்னு என்ன பாடுபடுத்தினா நம்மளையே. இவளை எப்படியாவது பாடுபடுத்தி காலை மேலே தூக்கி எட்டி எட்டி உதைக்க வேண்டியதான். எம்மா, யார் அது என் மேலே காலை போடுறது? சோ தூக்கமாக வருது, எங்கே போய் படுக்கிறதுனே தெரியல. அப்படியே படுக்க வேண்டியதான். என்ன நம்ம நடக்கிற மாதிரி இருக்கே, நிற்கிற மாதிரி இருக்கே.
எப்படியோ தூக்கத்தில் நடக்கிற வியாதி கூட இருக்க போல இருக்கு. சத்தம் போடாம தூங்கிடணும். பாடா, ஏசி காத்து சில்லுன்னு அடிக்குது. எவ்வளோ அழகா தூங்குறது. விட்டு போட்டு இந்த அத்தைக்கு, இந்த சொத்தைக்கு, இந்த புளியாங்கொட்டைக்கு எல்லாத்துக்கும் நம்ம வேலை செய்ய வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது, எல்லாம் நான் கட்டிட்டு வந்த விதம் அப்படி. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எனக்கு ஒரு 20 பவுன் போட்டிருந்தா நான் நல்ல குடும்பத்துல போய் நல்லா வாழ்ந்திருப்பேன். இந்த சொத்த குடும்பத்துல வந்து நானும் சொத்தையாயிட்டேன், அதான் மிச்சம்.
எங்க போயிருப்பாளுங்கன்னு தெரியலையே. மீனை வேற வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. என்ன செய்யறதுனே தெரியல. இவளுங்களோட எனக்கு அக்க போறால இருக்கு. எங்க போயிட்டாளுங்க இவளுங்க? ஏடி ஏடி, ஏ சின்ன மருமகளே, சின்ன மருமகளே, எங்க டீ இருக்கீங்க? இந்த மீன் என்ன நகது நகது வந்துட்டே இருக்கு. உயிருள்ள மீன் தான் சொன்னாரு, ஆனா நகர மீன் சொல்லவே இல்லையே. இது என்ன நகது நகது வந்துட்டே இருக்கு? இது குழம்பு வச்சு சாப்பிடறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் போல இருக்கு. இந்த நட்டவெளியை காணோம், இந்த சின்ன மருமகளையும் காணோம். எங்க போனாலுங்க தெரியலையே. 2000 ரூபாய்க்காக வீட்டை விட்டு ஓடிட்டாளுங்களா? எப்படி தூங்குறாளுங்க இவளுங்க? எப்படி பட்ட பகல் இப்படி தூக்கம் வர பட்ட பிள்ளைங்களுக்கு? ஏன் மருமகளே, மருமகளே, அது இந்த நெட்டவெளிக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா காலை போட்டு தூங்குவா சோஃபா மேல. ஏன் சோஃபா மேல எப்படி உட்காருவா இவ? எப்படி உட்காருவாளோ காலை உடைக்கிறா பாரு. விளக்கமாத்த எடுத்துட்டு வந்து இவளை அடிக்கிறனாலே பாரு. வேணா வேணா, இந்த மீனை கொண்டு போய் மேல போட்டு இவளுங்களை எழுப்புவோம். இது ஒரு பாடமா அமையட்டும். மீன் நகது நகது கடிச்சு வைக்கிட்டோம். அவளுங்களுக்கெல்லாம் இதான் ஒரு பாடம். விளக்கமா தட்டியெல்லாம் பத்தாது இவளுங்களுக்கு. ஐயோ தூக்கவே முடியலையே. இங்க இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு. எப்படி தூங்குறாளுங்க பாரு. இவளுங்க ஒரு நிமிஷம் நம்ம வீட்டுல இல்லைன்னா வீட்டை கூட போட்டுருவாளுங்க இவளுங்க. நம்மள வீடு இல்லாம வாசலும் பண்ணிடுவாளுங்க இவளுங்க. இவளுங்களை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கு. இவ்வளோ பெரிய மீனை எடுத்துட்டு வந்து நான் படுற பாடு இருக்கு. இவளுங்களுக்கு நான் போய் கொண்டு வந்த பாரு. 3 ஒரு வாரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம்னு எடுத்துட்டு வந்தா இவளுங்க எப்படி தூங்குறாங்களே. எப்படி வீடு விளங்கும், எப்படி வீடு விளங்கும்? கடவுளே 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 கடவுளே, தூக்கறக்க ஒரு பலத்தை கொடுங்க கடவுளே. சப்பா, எப்படியோ ஒரு வழியா மேலே கொண்டு வந்தாச்சு. இதுவே நகர மீன் போல இருக்கு. நம்ம எவ்வளவு தூக்கிட்டு இருந்தோம். ஓ, தூக்குன மேல அதுவே போகுமே என்னமோ. ஓ, காத்துல பறக்கிற மீனா இருக்குமோ? எப்படி மீனை போட்டு எழுப்பியாச்சு. இவ்வளவு எதிர்க்கிற பாடு இல்லையே. என்ன எப்படி தூங்குறாங்க? என்ன அவ்வளவு வேலை செஞ்சு கழட்டுறாளுங்க?
என்ன அத்தை நிக்கிறாங்க? ஐயோ, அத்தை வந்துட்டாங்களா? பார்த்தாங்க என்ன அவ்வளோ பொழந்து கட்டிடுவாங்களே. இப்போ என்ன பண்றது? என்னது இது வெயிட்டா இருக்கு? அத்தை, எத்தை, என்ன அத்தை மேல போட்டீங்க? வெயிட்டா இருக்கு. எத்தை, ஒரு மீன் வாட அடிக்குது அத்தை. என்ன மீன் மேல போட்டு உயிரை வாங்குறீங்க அத்தை? அத்தை அத்தை அத்தை, இனிமே நான் படுக்க மாட்டேங்க அத்தை. சீக்கிரம் எல்லாம் எடுத்து விடுங்க அத்தை. மீன் வாட அடிக்குது அத்தை, வாந்தி வர மாதிரி இருக்கு அத்தை.
ஏட்டி, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் சோஃபா மேலேயே நீங்க படுப்பீங்க? என்னோட பொருள் மேல உங்களுக்கு இவ்வளோ ஆசை இருந்துச்சுன்னா உங்களை நான் சும்மா விட மாட்டேன். இங்க இவ்வளோ சம்பவம் நடந்துட்டு இருக்கு. இந்த சின்ன மருமக எப்படி தூங்கிட்டு இருக்கா பாரு. ஒரு எட்டி உத.
எத்தை, எட்டி உதைக்க கூட முடியாது அத்தை. ஆசையா தான் இருக்கு எட்டி எட்டி உதைக்கணும்னு. ஆனா இந்த மீனை என் மேல போட்டீங்க அத்தை. அத்தை தயவு செய்து இதை மேல எடுத்து விட்டீங்கன்னா நான் இவளை எட்டி எட்டி உதைச்சிருவேன் அத்தை. அத்தை அத்தை எத்தை எடுத்துடுங்க அத்தை. அத்தை ப்ளீஸ் அத்தை.
இவ்ளோ நடக்குது, அவ எப்படி தூங்குறா பாரு. ஆ? சரி டி, நான் ஒரு மேட்ருக்கு வரேன் டி. இதுதாண்டி எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஏட்டி, இந்த 2000 ரூபாய் நோட்டு கிடைச்சதா இல்லையா?
எத்தை எத்தை, அதை சொல்றதுக்கு ஆதாரத்தோட இருக்கிறேங்க அத்தை. நீங்க எப்போ வருவீங்கன்னு அவளோடு எதிர்பார்த்திருந்தேன் அத்தை. ஆனால் நீங்க வரவில்லை அத்தை. அத்தை, இந்த மீனை கொஞ்சம் நகர்த்துனீங்கன்னா அவ மேல டமால நான் போட்டுட்டு எந்திரிச்சிருவேங்க அத்தை. ஆதாரத்தை காமிச்சிட்டு அவ தூங்கட்டுங்க அத்தை. ஆதாரத்தை காமிச்சிட்டு உங்களோட சேர்ந்து நானும் அவளை எட்டி மிதிக்கிறேங்க அத்தை. ரெண்டு பேரும் சேர்ந்து மிதிச்சு மிதிச்சு இந்த மீனை உருவி எடுக்கிற மாதிரி அவளையும் உருவி எடுத்துலாங்க அத்தை.
ஏட்டி, என்ன ஆதாரத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிற? பொய் ஆதாரத்தை கண்டுபிடிச்சு வச்ச உன்னை அவ்வளவுதான். அவ மேல இருக்கிற கோவத்தை வன்மத்தை இன்னைக்கு என் காட்டணும்னு நினைச்ச, பொய் ஆதாரத்தை வச்சு என்கிட்ட தப்பிக்கணும்னு நினைச்ச, மீனை செய்ய மாட்டேன், உன்னை செஞ்சு எடுத்துருவேன்.
எத்தை, எப்படி வந்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருந்தா எப்படி? வெயிட் தாங்க முடியல. தயவு செய்து எந்த எழுப்புங்க அத்தை. என் உடம்பு இருக்கிற வெயிட்டுக்கு தாங்க முடியாது அத்தை. அத்தை வேணாத்தை, இப்படிலாம் விளையாடாதீங்க. நான் ஆதாரத்தோட தான் இருக்கிறேன். உண்மையான ஆதாரத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன். தயவு செய்து என்னை எழுப்புங்க.
சரி டி, அவ தூங்கி எந்திரிக்கிறக்குள்ள நீ ஆதாரத்தை என்கிட்ட காமிக்கணும். காமிக்கல உன்னைய அவ்வளவுதான் டி, உன்னை வறுத்தெடுத்துற மீன் வறுக்கிற மாதிரி.
ஷப்பா, என்னது என்னது இவ்வளோ பெரிய மீனா? இவ்வளோ பெரிய மீனை நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ பெரிய மீன் நம்ம மேல படுத்திருந்ததா? நம்பவே முடியலையே. எங்கிருந்து இந்த சொத்தை பிடிச்சிட்டு வந்துச்சுன்னு தெரியலையே. எங்கிருந்து ஆட்டை போட்டு வந்துச்சுன்னு தெரியலையே. எத்தை எத்தை, இவ்வளோ பெரிய மீனை எங்கிருந்து கத்தை பிடிச்சிட்டு வந்தீங்க? எப்படி கத்தை உங்களுக்கு இவ்வளோ பலம் வந்துச்சு? எத்தை, இவ்வளோ பெரிய மீனை நீங்க ஒருத்தையும் சாப்பிட போறீங்களா? எத்தை, இதுல குற்றம் இல்லையா? எத்தை, இவ்வளோ மீன் வாங்குறதுக்கு எப்படி காசு வந்துச்சு உங்களுக்கு? 2000 நோட்டை காணும்னு சொல்லிட்டு காலையில அலப்பறனா அலப்பற அத்தனை அலப்பற பண்ணிட்டு இப்ப எப்படி உங்களுக்கு 2000 நோட்டுக்கு காசு இல்லாம வந்துச்சு? ஒரு ரூபா கூட இல்லைன்னு சொன்னீங்கல்ல, இப்ப எப்படி கத்தி இவ்வளவு பெரிய மீன் வந்துச்சு? அதுவும் நடு வீட்டுக்குள்ள இவ்வளோ பெரிய மீனை இப்படி வச்சிருக்கீங்களா தே? எனக்கு மயக்கமே வருது அத்தை. எம்மா, மீன் நகருது என்ன? மீன் என்ன தானா நகருது? எம்மா, மறுபடியும் மீன் நகருது. எத்தை, ஏதாச்சும் வில்லங்கத்தோட வந்திருக்கீங்க. என்ன வில்லங்கன்னு சொல்லிருங்க, நான் உங்களை காப்பாத்துறேன். இல்லாட்டி உங்களை அவ்வளவுதான் அத்தை.
ஏட்டி, எவ்வளவு தைரியம் இருந்தா நான் விலங்கத்தோட வந்திருப்பேன்னு சொல்லுவேன். இந்த மீனை எனக்கு பரிசா கொடுத்தாங்க டி. நான் போட்டியில ஜெயிச்சேன் டி. போட்டியில ஜெயிச்சதுனால எனக்கு இந்த மீன் வந்துச்சு. இந்த மீன் எனக்கு ஏலத்துல விட்டாங்க டி. போன போதும் வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம்னு நினைச்சேன். என்னமே விலங்கத்தோட. ஏட்டி, என்ன பேச வைக்காத. பேச வச்ச ஆணவத்துல உன்னை என்ன வேணாலும் பண்ணிடுவேன் டி. மரியாதை அது என்ன விஷயத்த சொல்லு. அந்த 2000 ரூபாய் வீட்டுல இருந்து விளையாடு. எடுக்கிறியா இல்லையா? என்ன ஆதாரட்டி என்கிட்ட காமிக்கிற சொல்லி பொய் சொன்னியோ? பொய் சொன்னியோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு உண்மை மட்டும் பேசணும். எனக்கு பொய் சொல்ல பிடிக்காது உனக்கு தெரியாதோ?
எத்தை எத்தை, உங்களுக்கு ஒரு ஆதாரத்தை காமிச்சே ஆகணுங்க அத்தை. எத்தை, சீக்கிரமா உங்களுக்கு ஆதாரத்தை கொண்டு வருங்க அத்தை. வெயிட் பண்ணுங்க அத்தை.
ஏட்டி, ஆதாரத்தை கொண்டு வர சொன்ன என்னத்துக்கு கவரை கொண்டு வந்திருக்கிற? கவரை வச்சு நான் என்ன பண்ணிட்டோம்? மீன் அதில் அள்ளி போட்டுமா? ஆதாரத்தை கொண்டு வர சொன்ன கவர் அள்ளி கொண்டு வரா. இவளெல்லாம் என்னத்த சொல்றது? இவ என்ன ஏமாத்துறான்னு நினைக்கிறேன்.
எத்தை, இந்த மீனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு அத்தை. எத்தை, இந்த மீன் என்ன தன்னால நகருது, தன்னால நகருது, முன்னாடி நகருது, பின்னாடி நகருது, ஆனா சைடு மட்டும் நகர மாட்டேங்குது அத்தை. வாயை பழக்கமா பழக்காத அத்தை?
ஏட்டி, என்ன கோவப்படுத்தாத. அது நகருதே நகரல. ரெண்டாவது 2000 நோட்டுக்கு வழியை காணோம். 2000 நோட்டு யார் எடுத்தான்னு சொல்லு சீக்கிரம். டைம் ஆகுது எனக்கு. நான் மீனை செஞ்சு கொடுக்கணும். விருந்தாளிங்க வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு மீனை செஞ்சு கொடுத்து நல்ல பேர் எடுக்கணும் நானு. சீக்கிரமா டைம் வேஸ்ட் பண்ணாம சீக்கிரமா ஆதாரத்தை கொடு.
எத்தை, இதோ வரேங்க அத்தை, இதோ வந்துட்டேன்.
ஏட்டி, இது என்ன கவர் இது?
எத்தை, அந்த பிரியாணி எப்படி செஞ்சாலும் தெரியுமா? அவ செய்யல. உங்க பீரோல இருந்து 2000 ரூபாய் ஆட்டையை போட்டு 115 ரூபா அவ போட்டு மொத்த டோட்டலா 2115 ரூபா போட்டு இந்த கடையில அவ பிரியாணிய வாங்கியிருக்கா. அந்த பிரியாணியை வாங்கி தான் அவ செஞ்சதா சொல்லி சும்மா அந்த வாசனை வர்றதுக்காக ஏதோ ஒரு மசாலாவை தூவி விட்டுருக்கா. அதனாலதான் வீடு முழுக்க கம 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 கமன்னு பிரியாணி வாசனை வந்துச்சு. இதுலயே போட்டிருக்கு, மென்ஷன் பண்ணிருக்கு. அந்த பவுடரையும் இதுல கொடுத்துருக்காங்க. அதனால தான் அத்தை சொல்றேன், இந்த பவுடரை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன். இங்க பாருங்க, இந்த ஹோட்டல்ல தான் வாங்கினா.
ஏட்டி, நீ சொல்றது உண்மையா? 100% உண்மையா? என்ன சொல்ற? 2000 ரூபாய் போட்டு பிரியாணி வாங்கினாலா? என்ன டீ சொல்ற? அதுவும் ஏன் பீரோல இருந்து எடுத்தாலாவோ? ஏன் பீரோல இருந்து எடுக்கிறதுக்கு அவ்வளவு தெரியும் எப்படி வந்துச்சு அவளுக்கு? வச்சுக்கிற அவளை எழுப்பட்டும் எழும்பட்டும் எழும்பட்டும். நீ எழுப்புனா உனக்கு சீவகல் அடி விழுகும். மரியாதை உள்ள போய் வேலையை பாரு. மசாலா அரைச்சு கொடு, கசகசா அரைச்சு கொடு. அப்புறமா சின்ன வெங்காயத்தை உரிச்சு வை, புளியை ஊற வை. அரிசியை மாத்திரம் நான் ஊற வச்சுக்கிறேன். ஏன்னா பாதி பிரியாணி போடணும், பாதி வறுவல் போடணும், பாதி குழம்பு வைக்கணும். நாளான்னைக்கு மறுபடியும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு மசாலாவுக்கு தடவி வச்சிரு. என்ன சொல்றது புரியுதா?
எத்தை, இது உங்களுக்கே அறுக்குமா? உங்களுக்கே அறுக்குமா சொல்லுங்க. இத்தனை வேலை செஞ்சுட்டு நான் படுத்து தூங்கிருக்கேன். அவ காலையில இருந்து ஒரு வேலையும் செய்யல. அது தெரியுமா உங்களுக்கு? இத்தனை வேலையை நான் எப்படி செய்ய முடியுங்க அத்தை? இத்தனை வேலையை என்னால செய்யவே முடியாதுங்க அத்தை. தயவு செய்து என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, தயவு செய்து என்ன மன்னிச்சிடுங்க. ஏன்னா இத்தனை வேலை என்னால செஞ்சா நான் கிரு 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 சுத்தி கீழே வந்துருவேன் அத்தை. ப்ளீஸ் அத்தை, தயவு கூர்ந்து இந்த வேலையை என்ன வாங்காதீங்க அத்தை. அதுவும் மசாலா வேலை அம்மிலே அரைக்க சொல்லுவீங்க. அம்மில அரைச்சரிச்சு என் கையே தேஞ்சு போச்சு, என் காலையே தேஞ்சு போச்சுங்க அத்தை. அம்மில மாத்திரம் அரைக்க சொல்லாதீங்க அத்தை. என்ன விட்டுருங்க அத்தை. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் கழிச்சு வரேங்க அத்தை. ப்ளீஸ் அத்தை, நீங்களே வெட்டி நீங்களே சாப்பிடுங்க அத்தை. அதுவும் இல்லாம இந்த மீனை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. அப்படி நகருது, இப்படி நகருது, முன்னாடி நகருது, பின்னாடி நகருது. எங்க இருந்து கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தீங்க எனக்கு தெரியாது அத்தை. அத்தை ப்ளீஸ் அத்தை, என்னை விட்டுருங்க அத்தை, நான் போய்க்கிறேன் அத்தை. அந்த 2000 ரூபாய் கூட நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அத்தை. அந்த 2000 ரூபாய் தான் இருக்கு, நான் கொடுக்குறேன் அத்தை உங்களுக்கு. ப்ளீஸ் அத்தை, அத்தை கொஞ்சம் மனசு வைங்க அத்தை.
ஏட்டி, என்ன வேலை செய்ய சொன்னா இந்த வீட்டை விட்டு போறேன்னு சொல்ற? வேலைக்கு பயந்துட்டு வீட்டை விட்டு போறேன்னு சொல்ற ஒரே மருமகன் நீதாண்டி. ஏண்டி, உங்க அம்மா வீட்டுக்கு நான் அனுப்புனா என் பேர் என்ன ஆகும்? என் ஊர் பேர் என்னன்னு சொல்லுவாங்க. மாமியாரு கொடுமைப்படுத்தி வெளியே அனுப்பிட்டு தானே சொல்லுவாங்க. ஏட்டி, எனக்கு அந்த பேர் வாங்க வைக்கணும்னு நினைக்கிறேன். நீயே போய் மதைய வேலையை பாரு. நான் அவளை அப்புறமா வச்சுக்கிறேன். அவ தூங்கட்டும், தூங்கி எந்திரிக்கட்டும். அவளுக்கு கச்சேரி ஆரம்பமாகும். அப்ப நீ சிரிச்சு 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 என் உயிரை மட்டும் வாங்கிடாத, சரியா?
எத்தை, இது உங்களுக்கே அறுக்குமா? உங்களுக்கே அறுக்குமான்னு கேட்டேன். எப்படி நீங்க எப்படி பேசுவீங்க? சரி அத்தை, நான் போய் செய்யறேன். செஞ்சுதானே ஆகணும். அதானே என் தலையில எழுதியிருக்கு, என் டைரியில அதானே எழுதியிருக்கு, என் வீட்டுக்காரர் எழுதி கொடுத்ததா தானே, அதையே நான் செய்யறேன். ஏன்னா உங்களுக்கு நான் வாட்சதுக்கு வேற யார்கிட்ட போய் இந்த வேலையை செஞ்சா கூட மாசம் 1000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும் தை, சம்பளம் கிடைக்கும். ஆனா நீங்க சின்ன மருமகளை தூங்க வச்சுக்கிட்டு, அது தப்பு பண்ணால தூங்க வச்சுக்கிட்டு, இவ்வளவு ஆதாரம் காமிச்சையும் அவ தூங்கட்டும்னு சொல்லிட்டீங்க பாத்தீங்களா? அப்பவே உங்க மேல இருக்கிற எனக்கு அன்பு குறைஞ்சிருச்சுங்க தை, குறைஞ்சிருச்சு.
ஏட்டி, என்னடி செய்ய போறியா இல்லையா? சும்மா வாக்குவாதம் பண்ணிட்டு எவ்வளவு நேரம் இருப்ப? கிச்சனுக்கு போ. சொல்றது முதல்ல செய்தி, செய்யறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். நான் சொன்னதை மட்டும் கரெக்டா போய் செய். எம்மா சின்ன மருமோளே, சின்ன மருமோளே, சின்ன மருமோளே, எந்திரிங்க அம்மாடி, எந்திரிங்க அம்மாடி, எந்திரிங்க அம்மாடி.
அத்தை, அத்தை எப்போ வந்தீங்க அத்தை? எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன அத்தையாச்சு அத்தை?
எம்மா மருமோளே, எப்படிம்மா படுத்து தூங்குன? அத்தை வர்றது கூட தெரியாம. எம்மா மருமோளே, அம்மா ஃபோன் பண்ணாங்களா? ஆட்டுக்குட்டி ஃபோன் பண்ணாங்களா? உங்க டாடி ஃபோன் பண்ணாங்களா? இலங்கையில எல்லாரும் எப்படிமா இருக்காங்க? நல்லா இருக்காங்களாம்மா? காசு ஏதாவது மணி ஆர்டர் இது போட்டு விட்டாங்களாம்மா? எம்மா, உன் கை செலவுக்கு காசு வாங்கிட்டியம்மா?
என்ன நடக்குது இங்க எத்தை? என்ன நடக்குது இங்க? ஒண்ணுமே புரியல. என்ன அப்படி கொஞ்சறீங்க அவள? தப்பு பண்ணிருக்கிறவள போட்டு இப்படி பண்ணிடுறீங்க. என்னை போட்டு வேலை வாங்க சொல்லிட்டு அவள என்ன கொஞ்சிட்டு இருக்கீங்க? எத்தை, காதுல விழுகுதா இல்லையா பேசுறது?
ஏடி, உனக்கு சொன்ன வேலையை நீ செய்யலையா? எப்ப பார்த்தாலும் வந்து இங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டே இருக்குது, உனக்கு வேலையா போச்சு. என்ன பண்ணிட்டு இருக்கிற நீயே? நான் பேசுறேன், நான் பேசாம போறேன். அது என்னோட 2000 ரூபாய். இப்ப தெரிஞ்சு போச்சுல யார் எடுத்தாங்கன்னு. நான் பேசிக்கிறேன் மருமோளே. போ மருமோளே, போய் அந்த வேலையை பாரு, போய் அந்த வேலையை பாரு, பாரு.
சரிங்க தை, போறேன் போறேன் போறேன். அதுக்கு தானே என்ன வச்சிருக்கீங்க? எனக்கும் ஒரு காலம் வரும், எனக்கும் பணம் வரும், எனக்கும் வீடு வாசல் எல்லாமே வரும். எங்க அப்பா அம்மா எனக்கு ஒரு நாள் செய்வாங்க தை. நானும் ஒரு நாள் நல்லா நல்லா முன்னேறி உங்க முன்னாடி நான் வாழ்ந்து காட்டுவேன் அத்தை, வாழ்ந்து காட்டுவேன். அது வரைக்கும் இந்த கஷ்டத்துல நான் சகிச்சு தானே இருக்கணும். அதானே எனக்கு கொடுத்த வேதனை.
ஆமா ஆமா, 10 வருஷமா பார்த்துட்டு தானே இருக்கேன். நீ வாழ்ந்து காட்டுற லட்சணம், நீ உயர்ந்து காட்டுற லட்சணம், 24 மணி நேரம் சீரியலு, 24 மணி நேரம் ஊர் ஊரா போய் கதை பேசுறது, இதானே நீ இன்னும் இம்ப்ரூவ் பண்ணி வச்சிருக்கிற. உன் வாழ்க்கையில உயர்ந்து காட்டுறதுக்கு இது ஒன்றும் நேரம் கிடையாது. போய் முதல்ல மசாலா அரைச்சு காட்டு போ.
போய் தொலைறேன்.
எம்மா மருமவளே, என்னம்மா 2000 ரூபாய் நீ தான் எடுத்தியாம்மா? எம்மா அத்தை கிட்ட சொல்லுதான் நான் 4000 ரூபாய் கொடுத்துருப்பேன்லம்மா. எதுக்குமா கேட்காம எடுத்த? அதனால தாம்மா கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். ஒன்றும் நினச்சிக்காதம்மா, ஒன்றும் நினச்சிக்காத மருமவளே. என் மருமவளே, என் செல்லக்குட்டி, என் தங்கக்குட்டி, என் சின்ன மருமவளே, தங்கம், உனக்காகத்தான் இவ்வளோ பெரிய மீன் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு மசாலா அரைச்சு நல்லா குழம்பு வச்சு கொடுக்குறேன். சரியம்மா?
எத்தை, இவ்வளோ பெரிய மீனை பார்த்து நான் பயந்து நிற்கிறேன். நீங்க என்னடா குழம்பு வச்சு கொடுக்குறேன்னு சொல்றீங்க? அத்தை, எனக்கு ஒண்ணுமே புரியல அத்தைங்க, என்ன நடக்குதுன்னு. அத்தை, இந்த மீனை முதல்ல நீங்க எடுத்துட்டு போங்க அத்தை. எனக்கு பயமா இருக்குது. இங்க பாருங்க, என் உடம்பெல்லாம் நடுங்குது அத்தை. இன்னும் கொஞ்ச நேரம் தான் இந்த மீனை பார்த்தனா மயக்கம் போட விழுந்துருவாங்க அத்தை. ப்ளீஸ் அத்தை, இந்த மீனை கொஞ்சம் எடுத்துட்டு போங்க அத்தை. எத்தை, அத்தை, மீன் நடுங்கு, மீன் நகருதுங்க அத்தை. அட, மீன் நகருது அத்தை, பாருங்க அத்தை. மீன் கடிச்சிருமோன்னு பயமா இருக்குங்க அத்தை.
எம்மா மருமவளே, நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். அந்த மீன் ஒன்றும் செய்யாது, ஒன்றுமே செய்யாது. இது நல்ல மீன், சரியா? இது நாங்கள் நல்லா குழம்பு வச்சு வாய்க்கு ருசியா உனக்கு செஞ்சு தரேன் மருமவளே. கவலைப்படாத மருமவளே, கவலையே படாத மருமவளே. மருமவளே, அந்த பிரியாணி எந்த கடையில் வாங்கணும்னு சொன்னீங்கன்னா நானும் போய் அதே கடையில் வாங்குவேன் மருமவளே.
எத்தை, நான் இங்க என்ன பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? அத்தை, இந்த மீனை முதல்ல எடுத்துட்டு போங்க அத்தை. எனக்கு பயமா இருக்கு அத்தை, காய்ச்சல் வந்துடும் போல இருக்கு. இல்ல எங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும் போல இருக்கு. எங்க அம்மா வந்துட்டாங்கன்னா அவ்வளவுதாங்க அத்தை, என்னை கூட்டிட்டு போயிருவாங்க. இவ்வளவு பெரிய மீனை வச்சுட்டு என் பிள்ளைய பயப்படுத்தீங்களான்னு சொல்லி கேட்பாங்க அத்தை. அத்தை, தயவு செய்து இந்த மீனை எடுத்துட்டு போயிருங்க அத்தை.
சரி மருமவளே, எடுத்துட்டு போயிடுறேன், எடுத்துட்டு போயிடுறேன், எடுத்துட்டு போயிடுறேன். சரி மருமவளே, நான் போய் கிச்சனில் போய் வேலை பார்க்குறேன் மருமவளே. நீ பேசாம படுத்து ரெஸ்ட் எடு மருமவளே, ரெஸ்ட் எடு. இவகிட்ட பணத்தை பத்தி பேசுறான்னு பார்த்தா அதை பத்தியே பேச விட மாட்டேங்கிறாளே. மீனை வச்சு ஒரு ஆட்டம் காட்டிட்டாளே. இவளை இப்படியே விட மாட்டேன். நாளைக்கு எப்படியாச்சும் உட்கார வச்சு மீன் குழம்பு, இன்னைக்கே உட்கார வச்சு மீன் குழம்பு மீனை வறுத்து பொரிச்சு எடுத்து அவகிட்ட நின்று எப்படியாச்சும் அந்த 50,000 ரூபா பணத்தை வாங்கி அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துடணும். ஏன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு வேறு வழி இல்லை. இவளை விட்டா இன்னும் இவளை காக்கா பிடிக்கிற தவிர வேறு வழி இல்லை. இந்த நெட்ட வழியை வச்சு ஐயோ, நீ அந்த நெட்டவள்ளிக்கிட்ட நான் எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல, இந்த மருமகளை கிட்ட எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல. ரெண்டு பேத்துக்கு நடுவில் நான் மாட்டிட்டு முழிக்கிறேன். இருந்தாலும் கடவுள் நம்ம பக்கத்துல தான் இருக்காரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக்கும் பண்ணிருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க செல்லக்குட்டி கோட்டீஸ்வரி. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல இந்த வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு எழுதுங்க. இதே மாதிரி உங்க வீட்லயும் நடக்குதா நடக்கலையா அதுவும் கீழே மென்ஷன் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். இது மாதிரி வீடியோஸ் நிறைய உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். எல்லாரையும் நாங்க சந்திக்க போறோம். பாய்.